என் அன்பு தங்கமே, இன்று இந்த நல்ல நாளில் இந்த வராகி உன்னை சந்திக்க வந்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என் பிள்ளையே, இன்றைய நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ கட்டாயமாக வாங்கி நான் சொல்கின்ற இடத்தில் கொடுத்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கப் போவதை உன்னால் கண்டுவிட முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரிய வரும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த சில விஷயங்கள் உனக்கு மனதிற்குள் எப்பொழுதுமே மிகப்பெரிய தடங்கல்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நாம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சட்டென்று தேடி வருவது நம் தெய்வத்தை தானே. தெய்வத்தில் முறையிட்டால் நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் தடங்கல்களை ஏற்படுத்தினாலும் மீண்டும் அது சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை அல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்காக இன்று உன் தாயானவள் உனக்கான ஒரு நல்ல செய்தியை தெய்வத்திடமிருந்தே கொண்டு வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிக்கல்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கையை விட்டு ஓடிவிடலாம் என்கின்ற எண்ணம் தோன்றிவிடும். இதற்கு மேலும் நம் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று உனக்குள் எண்ணங்கள் உருவாகிவிடும். மேலும் மேலும் நம் வாழ்க்கையை எப்படி வாழ்வோம் என்கின்ற சந்தேகம் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலையை நம் வாழ்க்கையில் நாம் இனிமேலாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கும் பொழுதுதான் மேலும் மேலும் பேரிடியாக ஏதாவது ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். அப்படி உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தீர்வை உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வராகி சொல்கின்ற இந்த ஒரு பொருளை இன்று வாங்கும் பொழுதே நிச்சயமாக என் பிள்ளைக்கு மனதில் ஏற்படுகின்ற சந்தோஷத்தை உன்னாலேயே உணர முடியும். எந்தெந்த சூழ்நிலைகளையும் என்னென்ன கஷ்டங்களையும் நீ தாண்டி வந்து கொண்டிருந்தாய் என்பது நிச்சயமாக உனக்கு புரிய வரும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுத்திருந்த நன்மைகளையும் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உன்னிடத்திலிருந்து எடுத்த அந்த கஷ்டங்களையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கைக்கு இந்த தெய்வத்திற்கு நன்றி சொல்வாய். என் பிள்ளையே, உன் வராகி அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சிகள் செய்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நன்மைகளை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம்.
உன்னை சார்ந்து வரக்கூடிய பல உண்மைகள் என்னவென்று நீ கண்டு கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை. சில விஷயங்களை சில நாட்களில் சிலர் சரியாக செய்யும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. அவர்கள் நினைத்த மாதிரி நினைத்த விஷயங்களை வாழ்க்கையில் அடைந்திருப்பார்கள். அவர்கள் ஆசைப்பட்ட வெற்றியை எல்லாம் அவர்கள் நிச்சயமாக பெற்றிருப்பார்கள். என்ன நடக்கிறது என்று யோசிக்கும் முன்னமே இவர்கள் நினைத்த விஷயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி விட்டார்கள் என்று தெரியும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதை நினைத்து நீ மகிழ்ச்சி அடைவாயல்லவா? அப்படித்தான் உனக்கும் இனிமேல் நடக்கப் போகின்றது. அம்மா சொல்வதை கேட்டு உனக்குரிய சந்தோஷத்தை இனிமேலாவது நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் என்ன சொல்வார்கள் என்பது எல்லாம் பிரச்சனை கிடையாது. நீ என்ன நினைக்கிறாய் என்பது மட்டும்தான் உனக்கானது. நீ சரியாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் பொழுது சரியாக அதனை செய்து முடித்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மனது எப்பொழுதுமே அமைதியாக இருக்க வேண்டும். நீ மனதிற்குள் வளர்த்து கொள்கின்ற தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத விஷயங்களும் தான் இப்பொழுது உன்னை இந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனிமேலாவது இது போன்ற தவறுகளை செய்யாமல் நாம் நம் மனதும் நம் வாழ்க்கையும் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தால் போதும். எல்லா துன்பத்திலும் அது உனக்கு வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அப்படி எந்த விஷயத்தை நாம் செய்ய வேண்டும், எதை செய்தால் நமக்கு நன்மைகள் நடக்கும், எதை செய்தால் நமக்கு நம் தெய்வங்கள் எல்லாம் துணை நிற்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த எண்ணங்களுக்காக இன்று உன் அம்மா தெளிவான சில விஷயங்களை உன் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை பற்றி எந்த ஒரு கவலையும் படாமல் உன்னை பற்றிய வாழ்க்கை என்னவென்று தெரியாமல் அவர்களின் வேலையை செய்து கொண்டிருப்பதாக நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மை அதுவல்ல. எப்பொழுதுமே நீ விரும்புகின்றவர்கள், நீ அன்பு வைக்கின்றவர்கள் உன்னை விட்டு செல்வதில்லை. அப்படியே அவர்கள் சென்றாலும் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நிச்சயமாக மீண்டும் உன்னிடத்திலேயே வந்து சேர்ந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நிலையை என் பிள்ளை உன் வாழ்க்கைக்குள் நீ எப்பொழுது கொண்டு வரப்போகிறாய் தெரியுமா? எல்லாமும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வந்துவிட்டது என்ற பிறகு அந்த பக்குவத்தை அடைவதற்கு நீண்ட நாட்கள் எடுத்துக்கொள்ளாதே. என் பிள்ளையே, இன்று கார்த்திகை மாதத்தினுடைய முதலாவது நாள். கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலையிட்டு சபரிமலையை நோக்கி செல்வார்கள் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு நாளான இந்த நாளில் நீ கிருத்திகை நட்சத்திரத்தோடு முருகப்பெருமானுக்கு உகந்த நாளும் கூடி வந்திருக்கின்றது. இது போன்ற நேரத்தில் என் குழந்தை நீ ஆசைப்பட்டது அத்தனையையும் அடைந்திட, அதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட, எதுவாக இருந்தாலும் அதை நீ சந்தோஷமாக எதிர்கொள். என் குழந்தையே, இன்று நீ வாங்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? எண்ணெய், விளக்கு எண்ணெய். தீபம் ஏற்றுகின்ற விளக்கெண்ணெயை இன்று நீ வாங்கி உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கோ அல்லது உன் இல்லத்தின் மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு கோவிலுக்கோ நீ கொடுத்து விட வேண்டும். நிச்சயமாக கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் எரிவதற்காக ஊற்றப்படுகின்ற எண்ணெயை என் பிள்ளை நீ உனதிலும் பங்கிருக்கும்படி செய்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாமுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொண்டு நல்ல சூழ்நிலைகளை தெளிவாக பெற்றுக்கொள்ள இன்று கார்த்திகை மாதத்தில் கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடு. நிச்சயமாக அதை கொடுக்கும் பொழுதே உன் மனதிற்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். நாம் தெய்வத்தின் மீது காட்டுகின்ற அன்பு நமக்கு அப்படியே திரும்ப கிடைக்கும் என்பதனை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பாராத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது கூட அதற்கெல்லாம் சட்டென்று மனமுடைந்து விடாதே. எல்லாவற்றிற்கு பின்னாலும் இருக்கின்ற காரணம் நிச்சயமாக ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும் என்று என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்று கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த வராகி என்னுடையதல்லவா? அதனால் நான் இருந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதன் நடந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கான அத்தனையையும் நீ பெற்றுவிட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. நான் இருக்கும் வரை நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். அம்மா இருந்து நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் யார் நினைத்தாலும் அதிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். வராகியின் அன்பு பிள்ளையான உனக்கு நான் சொன்னது போல இந்த கார்த்திகை மாதத்தில் எண்ணெய் வாங்கி நீ கோவிலுக்கு கொடு.
சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். உன்னால் முடிந்த அளவிற்கு நீ எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் அதனால் தெய்வத்திடமிருந்து உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். வாங்கி கொடுக்கவே முடியவில்லை என்றாலும் மனதார நினைத்தால் கூட போதும், நிச்சயமாக தெய்வத்தின் அருளை நீ பெற்றுக்கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.